சிவ சொந்தங்களுக்கும் சிவனடியார்கள் இறை ஆசி பெற்ற அனைவருக்கும் சிவாய நம. விரைவாக முடிக்க சொல்றதுதான் யாரும் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியலை. அனைவருக்கும் சேர்ந்து பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடி, சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடி, முப்போதும் திருமேனை தீண்டுவார்க்கு அடியேன், முழு நீர் பூசிய முனிவருக்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளி. இங்கே வந்திருக்கிற அனைவரும் திருவடியை வணங்குகிறேன். நான் எவ்வளோ நாளாக ஆசைப்பட்ட சிவாக்கர் தேசிகர் ஐயாவை பார்க்கணுன்னு, அது இன்னைக்கு எங்கள் குருநாதர் மூலயமா இன்னைக்கு அவர் பார்க்கறத அவர் பேசுறத நேரில் பார்க்க கொடுத்ததுக்கு எங்கள் ஐயாவுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மனிதனாக சொல்லவில்லை என்பது நாங்கள் அப்பப்போ சொல்லுவோம் திருப்பெருந்துறை அடியார்கள். ஏன்னா மணிவாசகராக சொன்னதுனால்தான் இந்த அளவுக்கு திருவாசகம் வந்து எல்லார் மனதிலும் உதித்து எழுதினது. எங்களுக்கு மாநில சட்டை தாங்கிய மணிவாசகராக எங்களுக்கு விளங்கும் குருநாதரை எங்களுக்கு கிடைத்த அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாவுக்கு நன்றியை சொல்லி எங்கள் திருநாதர் குருபாதத்தை வணங்குகிறேன். இங்கே வந்த அனைத்து அடியார்களும் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் அனைவரும் திருவாசகத்தை எழுதி வைக்கும்படி உங்கள் அனைவரும் உங்கள் திருவடியை வணங்கி விண்ணப்பம் கேட்டுக்கொள்ள. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.